ஆண்டவரையே தொழுவோம் பிதாவுடையவும் சுதனுடையும் இஸ்பிரித்து சாந்து நாமத்தினாலே ஆமேன் சர்வேஸ்வரன் சத்தியமாய் இருக்கிறபடியால் அவரை விசுவசிக்கிறேன் சர்வேஸ்வரன் பிரமாணிக்க முள்ளவராய் இருக்கிறபடியினாலே அவரை நம்புகிறேன் சர்வேஸ்வரன் சகல நன்மையாய் இருக்கிறபடியினாலே அவரை முழு மனதோடு நேசிக்கிறேன் ஆனந்த சந்தோஷம் கொண்டு பரலோகத்தில் இருக்கிற சம்மணசுகளே பூமண்டலத்தில் இருக்கிற சகலமான படைப்புகளே ஆண்டவரை துதித்து நமஸ்காரம் செய்ய என்னுடனே வாருங்கள் ஆண்டவரே நான் என் பாவங்களை செய்து நீர் எனக்கு செய்த உபகாரங்களை புத்தியில் நினைத்து கொண்டு பயபக்தியோட நடுநடுங்கி தூசியோடு தூசியாய் உமது தெய்வ சந்நிதியிலே விழுந்து உம்மை ஆராதித்து நமஸ்காரம் செய்கிறேன் ஆண்டவரே நீரே பெரிய தேவனுமாய் என்னை உண்டு பண்ணினவருமாய் உண்மையின் பரிகையுமாய் இருக்கிறீர் உலகத்தின் பேரில் இருக்கப்பட்ட சகல மனிதர்களுக்கும் அமுது கொடுத்து அவர்கள் பாவங்களை அடிக்கடி பாராட்டாமல் பொறுத்து ஆண்டு வருகிறீர் பூமியின் ஆழங்களையும் உமது திருக்கண்கள் பார்க்கின்றன சமுத்திரமும் உம்முடையது வெட்டாந்தரையையும் உமது கரம் உருவாக்கினது நீர் என்னுடைய கடவுள் நான் உமது சிருஷ்டிப்பும் உமது மேய்ச்சலின் ஆடுமாயிருக்கிறேன் நீர் என்னை உருவாக்கின நாள் முதற்கொண்டு இதுவரைக்கும் என் பாவங்களினாலே நான் நரகத்தில் விழாமல் காப்பாற்றி உமது அணை கடந்த செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் இன்று செய்த நன்மைகளுக்காகவும் சத்துவம் கொண்ட மட்டும் அன்போடு பணிந்து உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறேன் இதுவரையில் என் சொந்த துர்பலத்தினாலையும் புத்தியின் கெடுதலினாலையும் பாவ பழக்கங்களினாலையும் நானே எனக்கு தேடிக்கொண்ட ஆபத்தில் நிலைநிறுத்தி உயிர் வாழ வைத்ததற்காக உமது தெய்வ சந்நிதியிலே என் ஐம்புலன்களையும் என் இருதயத்தையும் உமது பாதத்தில் வைத்து உம்மை வாழ்த்தி போற்றி புகழ்ந்து என் நீசத்தனத்துக்கு தக்க பிரகாரம் உமக்கு நன்றியறிந்தோசிரம் செய்கிறேன் நான் இனி வாழ்நாட்களையும் அதில் செய்ய போகிற கிரியைகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் உலகத்தில் தரும் ஆத்மாக்கள் செய்யும் ஜபதவ புண்ணியங்களையும் உலகத்தின் பலிப்பீடங்களில் உமக்கு இடப்படுகின்ற உன்னதமான தெய்வ பூசைகளையும் நமஸ்காரம் பொருந்திய நைவேத்தியங்களையும் வைத்தியங்களையும் இதன் நிமித்தமாகவே உமக்கு ஒப்புக்கொள்கிறேன் நான் தேவரிற்கு செய்ய வேண்டியதுமாய் என் நிர்வாகியத்தை நிமித்தல் என்னால் செய்யக்கூடாததுமான கடமைகளுக்காக பரலோகத்தில் உமது தெய்வ சன்னிதானத்தில் உமது தூதர்கள் உமது பாதத்திலே வைக்கும் காணிக்கைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் இதுவரையில் என்னை காப்பாற்றினது போல் இந்த ராத்திரி காலத்திலும் என்னை காப்பாற்ற மிக்க பக்தி பற்றுதலோடு உம்மை பார்த்து மன்றாடுகிறேன் வெளி ஆபத்துகளில் துர்க்கனவு முதலான சோதனைகளிலிருந்தும் என்னை இந்த ரா காலத்தில் ரஷித்தரளும் என்னை படைத்த பிதாவே எனக்கு முது திருக்கர ஆசீர்வாதம் தந்துருளும் தேவசுதனே என்னை கையேற்றுக் கொள்ளும் என்னை ஆதரித்து காப்பாற்றும் ஸ்பிரித்து சார்ந்துவே என்னை சகலமான ஆபத்துக்களினின்று காப்பாற்றுகரளும் அச்சிஷ்ட தேவமாதாவே பாவிகளுக்கு அடைக்கலமே என் நல்ல தாயே எனக்காக அடைந்து தந்த உபகாரங்களுக்காக உம்மை பூசித்து உமக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்கிறேன் சகல சமணசுகளே சகல மோட்சவாசிகளே உங்களை நமஸ்கரித்து இந்த இரவில் எனக்கு ஒத்தாசையாக வர உங்களை மன்றாடுகிறேன் என் காவலான சமணசானவரே என் பேர் கொண்ட அச்சிஷ்டவரே உங்களை நமஸ்கரிக்கிறேன் இந்த ராத்திரி காலத்தில் எனக்கு உதவியாக வாருங்கள் ஆமே பிரார்த்திக்க கடவோம் சகல விசுவாசிகளுடைய சிருஷ்டிகரும்

தக்கவிதமாய் நேசித்து அவர்களுக்கு வேண்டிய நன்மை செய்ய ஆகையால் எங்களை பெற்று அன்போடு வளர்த்து ஆதரித்தவர்களும் பற்பல உபகாரம் எங்களுக்கு செய்தவர்களும் எங்கள் பந்துக்கள் முதலானவர்களும் வேதனை நீங்கி நித்திய காலம் உண்மை சந்தோஷமாய் தரித்து கொண்டிருக்க தேவரில் கிருபை செய்திருள்ள வேண்டுமென்று மன்றாடுகிறோம் மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்வோமாக நித்திய இலைப்பாட்சியை அவர்களுக்கு தந்தருளும் சுவாமி முடிவில்லாத பிரகாசமும் அவர்களுக்கு பிரகாசிக்க கடவுது எனக்கு காவலாய் இருக்கிற சர்வேசனுடைய சமணசானவரே தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட என்னை இன்று காத்து நடத்தி ஆண்டு கொண்டு என்னுடைய மரண வேலையிலும் ஆதரித்தரலும் ஆமேன் என்னை தொட்டு குணமாக்கும் இயேசுவே இயேசுவே காயங்கள் குணமாக்கும் இயேசுவே என்னை தொட்டு குணமாக்கும் இயேசுவே இயேசுவே காயங்கள் குணமாக்கும் இயேசுவே என்னை தொட்டு குணமாக்கும் ஏசுவே காயங்கள் குணமாக்கும் ஏசுவே உடலின் வியாதிகள் நீக்குமே என் ஆன்மாவின் சோர்வுகள் நீக்குமே உடலின் வியாதிகள் நீக்குமே என் ஆன்மாவின் சோர்வுகள் நீக்குமே உடலின் வியாதிகள் நீக்குமே என் ஆன்மாவின் சோர்வுகள் நீக்குமே வியாதிகள் நீக்குமே என் ஆன்மாவின் சோர்வுகள் நீக்குமே இயேசுவே என்னை தொட்டு குணமாக்கும் இயேசுவே இயேசுவே காயங்கள் குணமாக்கும் இயேசுவே என்னை தொட்டு குணமாக்கும் இயேசுவே இயேசுவே காயங்கள் குணமாக்கும் இயேசுவே ஜபத்தின் தடைகளை நீக்குமே என் பாவ நீக்குமே ஜபத்தின் தடைகளை நீக்குமே என் பாவ நீக்குமே இயேசுவே என்னை தொட்டு குணமாக்கும் இயேசுவே இயேசுவே ஆயங்கள் குணமாக்கும் இயேசுவே என்னை தொட்டு குணமாக்கும் ஏசுவே, காயங்கள் குணமாக்கும் ஏசுவே குமே என் மனதின் பாரங்கள் நீக்குமே உள்மன காயங்கள் நீக்குமே என் மனதின் பாரங்கள் நீக்குமே இயேசுவே என்னை தொட்டு குணமாக்கும் இயேசுவே இயேசுவே காயங்கள் குணமாக்கும் இயேசுவே என்னை தொட்டு குணமாக்கும் ஏசுவே இயேசுவே காயங்கள் குணமாக்கும் ஏசுவே கவர்ச்சிகள் நீக்குமே என் சிற்றின்ப ஆசைகள் நீக்குமே உலகத்தின் கவர்ச்சிகள் நீக்குமே என் சிற்றின்ப ஆசைகள் நீக்குமே உலகத்தின் கவர்ச்சிகள் நீக்குமே என் சிற்றின்ப ஆசைகள் நீக்குமே உலகத்தின் கவர்ச்சிகள் நீக்குமே என் சிற்றின்ப ஆசைகள் நீக்குமே இயேசுவே என்னை தொட்டு குணமாக்கும் இயேசுவே இயேசுவே காயங்கள் குணமாக்கும் இயேசுவே என்னை தொட்டு குணமாக்கும் இயேசுவே இயேசுவே காயங்கள் குணமாக்கும் ஏசுவை எல்லோரும் கைகளை மேலே நன்றியே சுவே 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 நன்றியே சுவ இரண்டு பேதுரு மூன்று பனிரெண்டு கடவுளின் நாளை எதிர்பார்த்து அவர் வருகையை விரைவுபடுத்த வேண்டும் அந்நாளில் வானங்கள் எரிந்தழிந்து பஞ்சபூதங்கள் போகும் எனக்கு பிரியமானவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அணு விஞ்ஞானிகள் இணைந்து சிக்காகோ பல்கலைக்கழகத்தில் உலக அழிவு நாள் கடிகாரம் என்ற ஒரு கடிகாரத்தை உருவாக்கினர் இந்த கடிகாரம் தானாக சுற்றாது மாறாக விஞ்ஞானிகள் விரும்பும்போது தங்கள் கைகளால் முன்னிட்டோ அல்லது பின்னிட்டோ திருப்புவார்கள் உலகில் நடைபெறும் பருவநிலை மாற்றங்கள் போர்கள் அணுக்குண்டு சோதனைகள் மற்றும் அழிவுகளை அடிப்படையாக கொண்டு கடிகார முள்ளை திருப்புகிறார்கள் இதுவரை இருபத்தி நான்கு முறை கடிகாரத்தின் முள் திருப்பப்பட்டுள்ளது கடைசியாக இரண்டாயிரத்தி இருபது ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி திருப்பப்பட்டுள்ளது இப்போது கடிகாரம் காட்டும் நேரம் பனிரெண்டு மணிக்கு நூறு நொடிகள் குறைவு என்ற நேரமாகும் கடிகாரத்தில் மணி பனிரெண்டு ஆகும்போது உலகம் அழியும் அதாவது இன்னும் நூறு நொடியில் உலகம் அழியும் என்று பொருளல்ல மாறாக உலகம் அழிய இன்னும் மிக மிக குறுகிய காலம்தான் உள்ளது என்பது பொருள் உலகம் அழிவை நோக்கி செல்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது கடவுள் உலகை அதன் தீச்செயலுக்காக தண்டிப்பார் இறுதியில் அதை நெருப்பினால் அழிப்பார் அந்த நாட்களை காணாதபடி வருகையிலே போய்விட வேண்டும் ஜெபிப்போமாக அன்பு தந்தே இறைவா இவர்களை கண்ணின் மணி போல காத்து இவர்களுக்கு உடல் உள்ள ஆன்ம நலன்களை கொடுத்தரலும் ஆண்டவரே வரப்போகின்ற அழிவிலிருந்து இவர்களை தப்புவித்து வருகையிலே எடுத்துக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் ஆமீன் பழின்று ஆரவை பழைய நெய்யம் முறைகள் மறைந்து முடிவு நீக்கிசுவாசத்தின் புதவி பெருங்கும் சுதனவும் சுதனவற்கும் வெற்றியாக வீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூய்க்கும் அழவியாத சம புகழ்ச்சி தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பிப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் இனிமே எங்களுக்கு விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொரி என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ